பூ பூக்கும் மாதம் தை மாதம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
எப்ப இருந்தாலும்
ஏண்டி
இருந்தாலும்
இவ்வளவு ஒரு அழகா எடுத்து செல்வ நான் கனவுல கூட நினைச்சு பார்க்க விடாது.
ஏண்டியா
எவ்வளவு ஒரு அழகா எடுத்து சொல்லிட்டேன். சரி, இருந்தாலும் ஆடி பாடி மகிழ்ந்துட்டோம்.
நம்மள ஆடி பாடி இருக்கிறோம் உண்மைதான்.
இருந்தாலும் நீங்க மூவரும் வந்திருக்கிறீங்க. நமக்கு முன்பதாக வருவாளி தன பாக்கியம்.
அந்த கதையை மட்டும் கேட்காதீங்க.
ஏன்
அம்மா, அவ கதையை நீங்க கேட்டீங்க, நாங்க எல்லாம் ஓடி விடுவோம்.
வர வர கெட்ட பொண்ணா மாறிட்டா.
யாரு நீ கொட்டா பின்னாடி ஓடுறதுலே இரு. ஏன் அவ கதை பேசக்கூடாது?
அம்மா, அவ என்ன வேலை பண்ண தெரியுமா?
அவ என்ன வேலை பண்ற?
அவ மாடி மலை ஏறிக்கிறா. கட்ட பசங்க, மொட்டை பசங்க, கல்யாணம் ஆகாத பசங்க, இந்த கழிய கட்டைகளோடு விட மாட்டேங்கிறாமா.
எதுக்கு?
ஐயோ, அவ கதையே உனக்கு தெரியாது.
அதான் எதுக்கு மாடி மேல ஏறி கட்ட பசங்க, மொட்டை பசங்க, அறியாதவங்க, சின்ன பசங்க, கிழவனுங்க எல்லாம் பார்த்து எதுக்கு கையை காட்டி கூப்பிடுற?
நான் சொல்ல மாட்டேன் அவ கதைய. அவ கையை காட்டி கூப்பிடுறாமா எல்லாரையும். அவ வேற இடத்துக்கு கூப்பிடுறாமா.
வேற என்னத்துக்கு என்ன உனக்கு தெரியாது இருக்குமா?
எனக்கு தெரியாதம்மா அதெல்லாம், என் வாயெல்லாம் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம் பேசுறது கூட தான் கூப்பிடுவேன்.
ஐயோ,
ஆமா, அவ போக்கு என்ன நீ கண்டுட்ட?
என்ன தெரியுமா, ஒரு வண்டி கூட விட மாட்டா.
வண்டியா?
எந்த வண்டி வந்தாலும் ஏறி போயிடுறா.
வண்டி விட மாறாளா?
டூ வீலர் விடவே மாட்டா.
ஏன் டூ வீலர்லாம் விட மாற?
தெரியலையே, கடைக்கு போற கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு அவ டூ வீலர் டெய்லியும் போறா.
தெரியாது உனக்கு.
அது மட்டும் இல்லாமோ கையில பேக் ஒன்னு எடுத்துக்கணே, லைட் ஒன்னு எடுத்துக்கிறா. பைபாஸ்ல போய் நீ லைட் அடிச்சுனுங்கிறா.
அவளா இல்ல நீயா?
அவத்தான் அவளை எத்தனை டைம் நான் பார்த்துட்டேன்.
அவளா? சரி சரி, இங்க பாருடி,
முப்பத்தாறு பைபாஸ்ல அடிக்கிறா.
என்னம்மா?
அவளோட வீட்டு அருகாமையில நீதான் இருக்கிற.
ஆமா, என்ன சொல்ற?
உன் மேலதான் அவளுக்கு அதிக பாசம். ஆமாண்டி, உன்னை விட்டு ஒரு நொடினா அவ பிரிஞ்சிருக்கிறாளா?
வேற
ஒரு காலமும் கிடைக்காது.
நான் பேசுறதே கிடையாதும்மா, ரெண்டு நாளா ஆச்சு.
யார் நீயா? சரி சரி, இருந்தாலும் கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இருந்தாலும் அப்படியா?
நீ அழைச்சா அவ கண்டிப்பா வருவா. அழைச்சு பாரு.
ஏண்டி தனபாக்கியம் வாயண்டி.
தாண்டி சக்கம்மா கொள்ள
ஏண்டி ஜக்கம்மா சொல்ல வெட்கம்மா தா தௌதை தைதோம் தைதா தாதா தருகிறதா தைதோம் தருகிறதா தைதோம்.
யாண்டி சக்கம்மா
சொல்ல வைக்கமா
சொம்பு போட்டு
குளிக்க போனேன்,
சோப்பு போட்டி குளிக்கும் போது
சோப்பு போட்டு குளிக்க போன வெட்டிக்காரு எட்டி எட்டி பார்த்தா
குளிக்க போனேன். டேய்
ஏண்டி தனபாக்கியா?
ஏய், அடி கூறு கட்டவல, உனக்கு எங்கன அறிவு இருக்கு? அது மூஞ்சி அது கண்ணியம் வர நல்லா இருக்கு.
ஓடு நான்சன்.
ஏய், என்ன வந்தது வராது இங்கிலீஷ்ல பேசுற?
ஒரு பொம்பளைன்னா அடக்க உடக்க இருக்கணும்.
ஐயோ, உங்ககிட்ட ரொம்ப இருக்கு அடக்க உடக்கம். உன் அடக்க உடக்கத்தை தான் இப்ப பாத்துறேன்.
ஐயா
ஐயோ,
என்ன நீ வாயில் அடிச்சுக்கிற?
சூத்துல அடிச்சுப்பாங்க பின்ன
ஏய், வாய மூடி. ஏய்,
நீ பொம்பளையா நீ?
பேய் நானு
பேயா பிகாரி நீ?
இங்க பாரு, இவளுங்க இருவரும் கரெக்டா தான் சொன்னாங்க, உன் போக்கு சரி கிடைக்காதுன்னு.
எவனை ஈத்து மூட்டான், எவன் நம்ம மிளகா கிள்ளி வச்சுட்டான்.
ஐயோ,
டேய்
நீ அது கிள்ளி வச்சாலும் வெப்பனி.
பாருக்கு எவடியா அவன் நான் கேக்குறேன்.
டேய், நீ தான்
ஏய்
ஏண்டி அப்பவே தெரியும் நீ வாய் பட்டினி நீ.
சும்மா கரெக்டு வாயம்மா.
ஆனா நீ
உள்ள சட்டி போறியா?
ஏய், அங்க போங்க.
வந்த உடனே அவனே உசார் பண்ணிட்டா பாரு.
ஏய், ஆமா, அவர் என்ன வந்த பண்ணி எட்டி பாக்குறாரு? அங்க என்ன இருக்குது?
ஒன்னும் கிடையாது.
ஐயோ, ஏண்டி தனபாக்கியம், பெண்களாய் பிறந்து விட்டால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் இருக்கணும். உன் கட்டில எதனா இருக்கா?
இல்லாதவ பை தூக்கியாந்துக்கிறாங்க.
இல்லாததா பைய தூக்கிட்டு வந்திருக்கிற நீ.
ஐயா என்கிட்ட தான் இருக்குது.
என்ன இருக்குது?
என்ன இருக்குது?
அச்சம் மடம் நானும் பைப்பு பம்பு சட்டு புட்பாலு வாசரு கோழி கொண்டு நெட்டு பேனரு கட்டிங் பிளேடு எல்லாம்
ஏய் உடம்பு முடிஞ்சிடும்.
ஏண்டி ஏண்டி தனபாக்கியா,
அருப்பு கட்ட பொறுத்துடும்.
ஆமா.
ஏய் ஏண்டி கட்ட கட்டிங் பிளேடு பேனரு திருப்புளி இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
இதெல்லாம் எங்கடி வச்சுக்கிற?
மெக்கானிக் கடை ஓப்பன் பண்ண போறேன்.
டேய்
ஏண்டி பேரு என் பேரு வைக்கிடி அதுக்கு.
மெக்கானிக் கடை ஓபன் பண்ண போறியா?
ஐயோ, என்ன வாய் அது மாதிரி அதிகம் இருக்கிறீங்க?
டேய் சுதாகர், நீ எங்க போனீங்க?
நான் எங்க போனோம்?
எங்க போனீங்க தெரியாதே?
இதெல்லாம் கதையா?
ஐயோ ஐயோ,
போவாங்க.
என்னம்மா
முன்னாடி பொம்பளையா பார்த்து தனியா பார்த்து
வாங்க வாங்க வாங்க.
வாடி.
இவ்வளவு நேரம் நான் கவனிக்கவே இல்லை. எதுக்கு மேல கையை தூக்க போறீங்க?
அது நிக்க மாட்டுது.
ரெண்டு ஆணி அடிச்சு வையாங்க.
நீ தான் அடியா
நாயை அடிக்கச்சு ஒரு கூச்சமே கிடையாது உன்னோட கட்டையில. ஆமா ஈ தனபாக்கியம், இதுக்கு என்ன
பேசி நேருக்கு சொல்ல ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன்.
யாண்டி இவ்வளவு அழகா இருக்குது?
பொம்பளை மேல கை வைக்கிறது வேற யார் மேல கை வைக்க சொல்ற?
அது மேலே கூச்சமா இருக்கு எனக்கு.
யார் உனக்கா?
ஐயோ,
ஆம்பளைங்க கையை வச்சா இன்பமா இருக்குமா உனக்கு? ஆளை பரல அவளுக்கு. ஆமா இதுக்கு என்ன ஆடை இது?
இது பேர் தான் பால் வாடை.
டேய் வாய மூடி பாவாடை சொல்லு.
டேய்
பால் வாடை, பால் வாடை, பால் வாடை,
பாவாடை பாவாடை
ஏய்
ஏய்
ஏ
பாவாடை
ஏய் மானகட்ட பண்ண பாவாடை பாவாடை பாவாடை.
பாலாடை, பால் வாடை. வாயில கோல விட்டாட்டம்
ஏண்டி அது பேரு பால்வாடை கிடையாது, பாவாடை.
ம்
வந்துக்கிற பாரு. பால் வாடை டீச்சரு. பால்
ஏய் அங்க போயிட்டு.
ஏய் இது என்ன துணி அரைகுறைய மாட்டி வந்துக்கிறீங்க?
பால் வாடை
ஆமா
பாவாடை
இது எங்கெங்கும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
கிடைக்காது.
மாவு அரைக்க மாவு மில்லுக்கு போய்க்கிறீங்களா?
நாளைக்கு என்ன போகணும்?
நீ போயிருக்கிறியா?
நான் போனது இல்லடி.
ஐ நீ போயிருக்கிறியாடி?
ஐயோ இல்லம்மா,
மாவு மில்லுக்கு போகல, நீ
டேய்
போனதே கிடையாது.
பைபாஸுக்கு தான் போக தேவையா போகுது.
நாளைக்கு தானே போக போறேன். நாளைக்கு தான் மாவு அரைச்சிட போறேன்.
ஆ, விநாயகர் சதுர்த்தி
உண்மைதான்.
ஆமாண்டி. நான் ஐயோ ஐயோ யாண்டி பேசிக்கிட்டே இருக்கும்போது பொம்பளை மேல எங்க கை வைக்கணும் உனக்கு தெரியாது?
இப்படி ஒரிஜினல் மாதிரியே நடிக்கிறீங்க. எச்சி கம்முன்னு துணிக்கு அந்த இது
டேய் அறுபதாயிரம் ரூபாய்
ஐயோ நீ பார்த்த நீ
அவ்வளோ சுராயமா வந்தது. இங்க எங்கேயும் கிடைக்காது.
வேற எங்க கிடைக்கும்?
ஆ
மாவு மிஷின் முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க.
நல்லா பெரிய பாவாடை வியாபாரத்துல கட்டுவாங்களே.
அந்த பாவாடை எடுத்து கட்டி அந்த இப்ப நீ குளுக்குனினா மாவு கொட்டும்.
ஆ ஏண்டி எனக்கு வர வர எனக்கு முன்ன பிடிக்கிறதே கிடையாது. பின்ன எடுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏண்டி
பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து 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 பொத்து.
ஏண்டி அந்த பாவாடைக்கு என்ன நாடா கட்டிருக்க கொஞ்சம் சொல்ல நாடாவை பார்த்து.
பாத்தியா, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
என்ன பார்த்தியா? ஆ
ஹேய் என்ன இதுயா
ஏன்
ஐயோ பாருடி,
எங்க கழுத்துல ஒண்ணுமே காணோம்.
தப்பா நினைக்காதே,
என்னடியா?
நான் ஒரு நாட்டு இளவரசி தான். என் கயத்துல ஒண்ணுங்க ஆனது என்ன வித வித விதமா தொங்குது இரும்புலையா?
ஐயோ என் கழுத்துல கூட காணடி, இரும்புல எவனோ கட்டலடி.
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு,
ஆ
யார் உனக்கா?
அதான் வருவேன்.
ஐயோ எப்ப உனக்கு கல்யாணம் ஆச்சு? என்கிட்ட சொல்லவே இல்லை.
நாம தலைய பட்டதால் இது.
நான் தாலே பார்த்தாலே ஐயா, தப்பா நினைக்காதே.
ஆ
என் வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்.
ஏய் ஐயா மூதவிக்கு பிறந்தவள
மரியாதை கெட்டுக்க உனக்கு. மரியாதை கத்துக்க உனக்கு.
அவ குடுக்கலன்னா நாயா புட்டும்.
அறிவு இருக்கு உனக்கு. இப்படி மாபெரும் சபையில வந்து வீட்டுக்காருக்கு பால் கொடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க, பாக்குறவங்களா உன்னை தவறா நினைக்க மாட்டாங்க.
தப்பா நினைக்காதே, என் வீட்டுக்காருக்கு உஷ்ணம், உடம்பு நல்லா இல்லை, அவருக்கு சூத்து மேல பொங்குது,
ஏய் உடல் நல்லா சரி கிடைக்காது.
டேய் தூட்டு மேல பொங்குது.
சூத்து மேல பொங்குது.
டேய் வாய மூடி
ஐயோ
ஏ ஐயோ கடை சூத்து மேல பொங்குது, உடம்பு நல்லா இல்லை. என் வீட்டுக்கார தூக்கி அடுப்பு மேல உட்கார வச்சு.
வச்சு.
உக்கார வச்சு.